வணக்கம், welcome to VS AARI DESIGNER. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டபுள் செயின் ஸ்டிச்சஸ் பற்றி பார்க்க போகிறோம். டபுள் செயின் ஸ்டிச்சஸ்னால் ஒன்றும் கிடையாது. ஒரு செயின் போட்டு நார்மலாக செயின் போட்டு கற்றுருப்போம். அந்த செயின் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு செயின் வந்து அப்ளை பண்ணுறது தான் டபுள் செயின் ஸ்டிச்சஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து டீட்டெயில்டாக எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லித்தரேன். போன கிளாஸஸில் பார்த்துருப்போம்ல, செயின் எப்படி ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி செயின் முடிச்ச பின்னாடி எப்படி எண்டு not போடணும், சில்க் த்ரெட்டு, ஜரி த்ரெட்டு இதெல்லாம் வச்சு எப்படி வந்துட்டு எண்டு not போடணும், எப்படி செயின் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கற்றுட்ருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேப்ஸில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் ஜரி த்ரெட்டை வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தெரிஞ்சிருக்கணும். செயினை வச்சு ஒரு இமேஜில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும், அவுட்லைனாக கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதையும் நான் சொல்லி கொடுத்தேன். அதையும் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டபுள் செயின். சரிங்களா? எப்பயும் போல் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செயின் ஸ்ட்ரைட் லைன் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதில் என்ன போகிறேன்னா ஜரி த்ரெட் எடுக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஜரி த்ரெட் எடுத்துகிட்டு எப்பயும் போல் லாஸ்ட்டில் எப்படி ஒரு 2-3 சுற்றி சுற்றி ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு முடிச்சு நம்ம போட்டுக்கிறோம். முடிச்சு போட்டுட்டு இந்த லைனோட ஸ்டார்டிங்கில், சரிங்களா, கண்டிப்பாக எண்டு நாட்டும் செயினும் போட்டு பழகியிருப்பீங்க. இப்போ நீங்கள் இந்த பக்கம் கீழ் நோக்கி இருந்து மேல் பக்கம் போனாலும் பரவாயில்ல, மேலேருந்து கீழ் நோக்கி வந்தாலும் கற்றுக்கலாம். இப்போ நான் வந்து மேலேருந்து ஸ்ட்ரெயிட் லைன் போடுறது கற்றுக் கொடுத்தேன்ல, அதே மாதிரி இப்போ இந்த செயினில் கீழேருந்து மேல் பக்கம் போகலாம். என்ன பண்ணுவீங்கன்னா ஜஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, இந்த நேராக பார்த்து செயின் எடுப்பீங்க. நூலை வெளியே எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக தான் இந்த செயினை வந்து போட்டு இதை ரிவர்ஸில் அப்படியே மேலே நோக்கி இழுப்பீங்க. தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுவோன்னா ஒவ்வொரு செயினையும் அப்ளை பண்ணும்போது கஷ்டமாக தெரியும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா பார்த்தீங்கன்னா செயின் வந்து போட்டோம். ஆனால் வந்து நம்ம மேலேருந்து செயின் எடுத்து கீழ் நோக்கி வரும்போது என்ன ஆகும்னா கிளாக் வைஸில் நம்ம வந்து கீழே இருக்க கையில் பிடிச்சிருக்க நூலை வந்து இந்த ஃப்ரேம் கடியில் வந்து நூலை வந்து கிளாக் வைஸில், அதான் 1 2 3ன்னு கடிகாரம் எப்படி சுற்றி வருதோ அந்த மாதிரி சுற்றி இருப்போம். ஆனால் இப்போ கீழேருந்து மேல் நோக்கி இந்த செயினை கொண்டு போது என்ன மாதிரி பண்ணுவோம்னா 11, அதாவது 11 10 12 11 10 9 8 அப்படின்னு சொல்லி ரிவர்ஸில், அதான் சரிங்களா, ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி செயின் அப்ளை பண்ணுவோம் கிளாக் வைஸ். அதாவது இப்படி சுற்றின செயினை வந்து இந்த சைடில் தெரியுதுங்களா, இந்த லெஃப்ட் சைடில் சுற்றி கொண்டு வருவோம். ரைட் சைடில் சுற்றின அந்த நூலை வந்து லெஃப்ட் சைடில் சுற்றி வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு செயினாக ஸ்ட்ரைட் லைன் வரைக்கும் ஸ்ட்ரைட் லைனாக அப்ளை பண்ணிக்கணும்.
நீங்கள் லைன் போடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறதை காட்டிலும் ஒவ்வொரு டைமும் சின்னதாக பென்சிலில் லைன் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணி பழகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது என்ன ஆகுனா ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து எண்டு not தெரியுதுங்களா? இந்த மாதிரி எண்டு not போட்டு இந்த இடத்த வந்து இந்த செயினை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். எண்டு not வந்து போடுற இடம் இந்த லாஸ்ட் இந்த பெரிய செயின் வந்து ரொம்ப லென்த்தாக நூல் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே போக கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நீட்டில் அடியில் விட்டு தான் கீழே இழுக்கிற மாதிரி இருக்கும். பட் சின்னதாக போடும்போது லைட்டாக ஷேக் பண்ணிங்கனாவே, அதாவது இந்த லைன் பார்த்து இப்படி லைட்டாக ஷேக் பண்ணிங்கனாவே என்ன ஆகும்னா இந்த நூல் வந்து உள்ளே போயிடும். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணிருக்கேன், கோல்டன் கலரில் நான் ஒரு செயின் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஒன். சரிங்களா? அதே ஜரியில் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட், சாரி ஜரியில் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இதில் கலர்ஸ் இருக்குது. எடுத்துகிட்டு எப்பயும் போல் இதுலேயும் வந்து லாஸ்ட்டில் இந்த மாதிரி முடிச்சு போட்டு கீழே கொண்டு போயிடணும். இது வந்து A1 மம்தாவில் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். கிளாத்துக்கு அடியில் கொண்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா பாருங்கள், இப்போ கீழே கொண்டு போகிறேன். நல்லா ஜூமிங் வைக்கிறேன் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இந்த ரிவர்ஸில் போட்டோன்னே இந்த இடம் ஹோலாக தெரியுதுங்களா? இந்த ஹோலில் நீடில் உள்ளே விட்டு த்ரெட்டை வெளியே எடுக்கிறோம். இந்த மாதிரி இந்த ஹோலில் நீடில் உள்ளே விட்டு த்ரெட்டை வெளியே எடுக்கிறோம். எடுத்துகிட்டு இதுக்கு பின்னாடி போய் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு பின்னாடி ஒரு செயின் போட்டு ரிவர்ஸில் இழுக்கிறோம். இழுத்துட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு செயின் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த செயினை ரெண்டாக அப்படி விளக்குனிங்கன்னா ரெண்டு நூல் தனித்தனியாக பிரியும். அது சென்டர் போர்ஷனில் லைட்டாக நீட்டில் பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை வெளியே எடுக்கணும். தெரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு செயினுக்கும் நடுவில் இதே நீங்கள் சிங்கிள் கலர்லேயும் போடலாம். நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறேன், டபுள் கலரில் ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் சேம் இந்த ரெண்டு செயினை லைட்டாக பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த நூல் எடுக்கிறீங்க. இந்த நூல், அதாவது இந்த கோல்டன் கலரில் போட்டிருக்க இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணி இதுக்கு சென்டரில் த்ரெட்டை வெளியே எடுக்கிறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு செயின்லையும் இப்படி ஒவ்வொரு செயின்லையும் இப்படி நீட்டில் பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை இப்படி வெளியே எடுக்கும்போது என்ன ஆகுனா டபுள் செயின் நமக்கு கிடச்சிரும். லாஸ்ட்டில் வந்து இந்த ஹோல் தெரியுது இல்லைங்களா? தெரியுதா? இந்த ஹோல்குள்ளே நீட்டில் பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை வெளியே எடுத்து அது பக்கத்துலேயே ஒரு 2 நாட். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், விசிபிள் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ப்ளூ கலர் வந்து சென்டராகவும் இந்த கோல்டு வந்து சைடில் பார்ட்ரு மாதிரியும் அவுட்லைன் மாதிரியும் தெரியுது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி பழகுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டில் எப்படி வந்து இதே டபுள் செயின் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சில்க் த்ரெட் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். க்ரீன் எடுத்துகிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், எப்பயும் போல் ஒரு ஸ்ட்ரைட் லைன். அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் நூலோட கடைசியில் வந்து முடிச்சு போட்டுட்டு எப்பயும் போல். சரிங்களா? கீழே இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு டைமும். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு என்னென்னா கீழேருந்து எப்படி வந்து லைன் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். கீழ் லைன்லேருந்து எப்படி செயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா நமக்கு ஈஸியாகவே வந்து ஒர்க்கிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்படி ஒவ்வொரு செயினாக லைன் கொஞ்சம் கிராஸாக இருக்குது, அதனால் நான் தனியாக தள்ளி போடுறேன். வந்து லாஸ்ட்டில் வந்து எப்பயும் போல் எண்டு not.
போட்டு லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி ரிவர்ஸில் எடுத்திங்கன்னா அந்த நூல் என்ன ஆயிரும், உள்ளே போயிடும். பார்த்தீங்கன்னா நான் இதே இது வந்து டார்க் க்ரீனில் எடுத்து வந்து ஒர்க் பண்ண போகிறேன். சரிங்களா? மேலே உள்ளது உங்களுக்கு விசிபிள் ஆகணும் அப்படிங்கிறனால இதை இன்னும் வந்து டார்க்காக காமிக்கணும்னா நீங்கள் சேம் கலரில் அந்த திக்னஸ் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறனால இன்னொரு லைன் போடலாம். பட் இருந்தாலும் நான் வந்து என்னென்னா ஜஸ்ட்டு வந்து இன்னொரு கலர் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். எப்பயும் போல் எடுத்துகிட்டு இந்த ஒவ்வொரு செயினுக்கு இடையில ஃபஸ்ட்டு ஜரியில் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த செயின் அப்படி விளக்கும் போது 2 நூல் தெரியும். சில்க் த்ரெட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா 4 நூல், அதாவது இங்கிட்டு 2 நூல், அந்த சைடு லெஃப்ட் சைடில் 2 நூல், ரைட் சைடில் 2 நூல். லாஸ்ட்டில் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த லைனில் இந்த ஸ்டார்டிங்கில் என்ன போட்டாலும் அந்த இடத்துல வந்து சாரி முடிக்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து அந்த ஹோல்குள்ளே த்ரெட்டை உள்ளே விட்டுட்டு பார்த்திங்கன்னா அது வந்து சின்னதாக மாறிடும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து இப்படி இழுத்து பிடிச்சிட்டிங்கன்னா நீடியில் நல்லா இழுத்துட்டிங்கன்னா ஒரு நாட் விழுந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக இப்படி சாய்ச்சிங்கன்னா அது மாதிரி பார்த்திங்கன்னா தெரியும். இந்த சைடில் வந்து லைட் க்ரீனில் இருக்கும், சென்டரில் உள்ள லைன் வந்து டார்க் க்ரீனில் இருக்கும். விசிபிள் ஆகுதுங்களா? சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக டார்க் க்ரீன் மேலேயும் இந்த லைட் க்ரீன் கீழே வந்து அப்படி அழகாக இருக்கும். பார்க்கும்போதே ஒரு நீட் லுக்காக கிடைக்கும் நமக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணும்போது தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். Thank you.